ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற recipe சுரக்காய் மட்டன் தால்ச்சாவும் நாட்டுக்கோழி மசாலாவும் தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிப்பியை ஒரு 15 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்காக முதல்ல சுரக்காவை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ இந்த சுரக்காவுடைய தோலை சீவி எடுத்துக்கலாம். இப்போ சீவி வச்சுருக்க சுரக்காவை பாதியாக கட் பண்ணி அதில் இருக்க உள்ளே இருக்க விதையை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ க்ளீன் பண்ண சுரக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா சுரக்காவும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ தால்ச்சா செய்கிறதுக்கு பருப்பை வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு கடலை பருப்பும் துவரம் பருப்பும் சேர்த்து 3-4 டைம் நல்லா தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுக்கணும். இப்போ பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து குக்கர் மூடியை மூடி நல்லா பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். தால்ச்சா செய்ய ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். அரைச்சி வச்சுருக்க தக்காளி இதில் சேர்த்துக்கணும். அப்புறம் மஞ்சள் தூள் சேர்க்கணும். தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கணும். சேர்த்து இந்த மசாலாலாம் நல்லா வதக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காவை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து அதுவும் அந்த மசாலா கூட நல்லா வதக்கணும். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கணும். தேங்காவை நைஸாக அரைக்காமல் கொரகொரப்பாக அரைச்சி இது கூட சேர்த்துக்கணும். தால்ச்சாவுக்கு தேங்காய் சேர்க்கும்போது நைஸாக அரைச்சி சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த மசாலா கூட இந்த சுரக்காவும் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ 5 நிமிஷம் மூடியை போட்டு மூடி இந்த சுரக்காவை வேக விடலாம். வேக வச்சுருக்க பருப்பை நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சுரக்காவும் நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட வேக வச்சு எடுத்த மட்டனை சேர்த்துக்கணும். இந்த மட்டன் வேக வைக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து இந்த மட்டனை வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ கரைச்சி வச்சுருக்க புளியை இதில் சேர்த்துக்கணும்.
இப்போ கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கணும். சேர்த்து இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடணும். கடைசியாக இதில் கொத்தமல்லியை சேர்த்து 2 நிமிஷம் கொதித்த பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். சுரக்காய் மட்டன் தால்ச்சா ரெடி. இப்போ நாட்டுக்கோழி மசாலா தான் செய்ய போகிறோம். இந்த சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு 3-4 டைம் நல்லா தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்து அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்க்கணும். நாங்கள் கடைசியில் இதில் மிளகுத்தூள் சேர்ப்போம், அதனால் பார்த்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் மஞ்சள்தூள் சேர்த்துக்கணும். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்து இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இந்த சிக்கனு, இந்த சேர்த்த மசாலா இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கணும். இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போ இந்த சிக்கனை நல்லா வேக விட வேண்டியதுதான். இப்போ மூடியை போட்டு மூடி சிக்கன் வேகட்டும். பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு. கடைசியாக இதில் மிளகுத்தூளும் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிட வேண்டியதுதான். இன்றைக்கி எங்கள் வீட்டில் செஞ்ச டிஷ்ஷை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.